வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தசரத மன்னருக்கு நீண்ட காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தார். தனது குறையை வசிஷ்டரிடம் சொன்னார் தசரதர். பின்பு வசிஷ்டர் ஆலோசனை சொன்னார். புத்திர காமகோடி யாகம் செய்ய உனக்கு வாரிசுகள் கிடைக்கும் என்றார். யாகம் செய்ய தசரதருக்கு 4 புதல்வர்கள் பிறந்தார்கள். 4 குழந்தைகளும் 5 வயது ஆனவுடன் தசரதர் வசிஷ்டரிடம் சென்று 4 குழந்தைகளுக்கும் குமாரர்களுக்கும் வேதங்கள் மற்றும் எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். தந்தை சொல் கேட்டு அவர்களும் குருகுலத்தில் அனைத்தையும் கற்றுத் தெரிந்தனர். விஸ்வாமித்திரர் தசரத மன்னரை கண்டு, நான் ஒரு யாகம் செய்யப் போகிறேன், அதற்கு இடையூறாக இருப்பவரிடம் இருந்து இதை காக்க ராமர் என்னுடன் வர வேண்டும் என்று யோசனை கூறினார். முதலில் மறுத்த தசரத மன்னர் பின்பு அனுப்பி வைக்கிறார். ராமன் செல்ல அவருக்கு துணையாக லட்சுமணன் செல்கிறார். இவ்வாறாக ராமர் தந்தையின் சொல்லை கேட்டு உடன் செல்கிறார். தசரதர் அரச பதவியை காக்க துறக்கப் போகிறேன், ராமருக்கு முடிசூட பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தார் தசரதர். ராமன் வருவதில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அவருக்கு தன் கருத்தின் மீது அவ்வளவு நம்பிக்கை. தன்னை எதிர்த்து யாரும் எந்த இதுவும் கூற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை தசரத மன்னருக்கு இருந்தது. தசரதர் ராமனை அழைத்து நீ மன்னர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமரும், தந்தையே, நீங்கள் இருக்கும்போது நான் அரியணையில் அமர்வதா என்று கேட்க, பின்பு தசரதர் சொல்ல இருவரும் மறுக்க இயலாமல் ஒப்புக்கொண்டனர். இவ்வாறாக இருக்க கைகேயியோ தசரத மன்னரிடம் 2 வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்கிறார். ராமனிடம் கைகேயி சொன்னார், தம்பி பரதன் நாடாள வேண்டும், நீ கானகம் செல்ல வேண்டும். இதுவே நான் உன் தந்தைக்கு கேட்ட வரம். இல்லை என்றால் இதனை கொடுக்க மறுத்தால் உன் தந்தை சத்தியத்தை மீறியதாக ஆகிவிடும் என்று கூறுகிறார். இதனை கேட்ட ராமர், தந்தை சொன்னால் என்ன, தாங்கள் சொன்னால் என்ன, தந்தையும் தாயும் நீரே, தலை நின்றேன் பணியின் என்றார் ராமர். அதாவது கைகேயி காட்டுக்கு போக வேண்டும் என்று சொன்னபோது உடனே அங்கீகரித்தார் ராமர். முதலில் பதவியேற்கொள் என்று சொன்னபோது மறுத்த ராமர் பின்பு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்றபோது அப்போதுதான் பூத்த செந்தாமரை போல அழகாக பொலிவாக இருந்ததாம் அவரது முகம். தந்தையை பார்த்தால் மனம் தாங்க மாட்டார் என்று தந்தை இருக்கும் மாளிகையை நோக்கி வணங்கினார் ராமர். பரதன் இவர் ராமரை சந்தித்து நீங்கள் நாடாள வேண்டும் என்று கேட்டபோது ராமர் அதை எப்படி மறுத்தார் என்பதை கவிஞர் கூறுகிறார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, எந்தை ஏவ நானாக முடிவு எடுக்கவில்லை, தந்தை சொல்லை நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்றார். எனவே தந்தை வரத்தினால் கொடுத்த ஆட்சியை ஆளு, என் ஆணையால் நீ அந்த நாள் எல்லாம் ஆள் என்று சொல்கிறார். ராவணன் இலங்கைக்கு வந்து அட்டூழியங்கள் செய்த அனுமனை அழிக்க அட்சயகுமாரனை அனுப்ப அவனை கொன்றான் அனுமன். அப்பொழுது தந்தை பாசத்தால் அழுதான் ராவணன்.
அடுத்த போருக்கு வந்த ராவணனை அழிக்க 4 பிள்ளைகள் என்று அவரையும் அழைத்தார்கள். அவர் இறை அன்போடு இறைப்போக்கோடு இந்திரஜித் வந்தான். இவன் போர்க்களம் புகுந்தான். அங்கு லட்சுமணன் வில்லாற்றல் கண்டு தந்தையிடம் சொன்னான், தந்தையே, சீதை விட்டுவிடுங்கள். அப்போது அவர்கள் போர் செய்ய மாட்டார்கள். உங்கள் மீது நான் கொண்டுள்ள அன்பினால் சொல்கிறேன் என்றார் இந்திரஜித். உங்களை நம்பி நான் யுத்தம் செய்யவில்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார் ராவணன். உலகம் உள்ளவரை ராமன் பேர் இருக்கும்னு இந்திரஜித் சொல்ல சீதையை விட சொல்கிறார். அதற்கு ராவணன், அப்போ ராமர் பேர் இருக்கும் வரைக்கும் என்னோட பேர் இருக்கும்னு சொல்கிறான் ராவணன். தந்தை திருந்தவில்லை என்பதை உணர்ந்த இந்திரஜித் வணங்கி, தந்தையே, நான் போர்க்களம் போகிறேன். நான் ராவணனால் இறக்க நேரிட்டால் சீதையை விடுதலை செய்யுங்கள் என்று போர்க்களம் புகுந்தான். பின்பு இந்திரஜித் லட்சுமணனால் தலை துண்டித்து கொல்லப்பட்டான். தந்தை மகன் இவர்களின் பாசத்தால் நெகிழ வைப்பது யாரென்று நமக்கே புரியும். திருச்சிற்றம்பலம். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.